இறா பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை மாதிரி பெருசு பெருசாக எறா வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் செய்யறதுக்கு, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் பிரியாணியில். இதை மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம அலசி மஞ்சாத்தூள் போட்டு வச்சுருக்கோம், அந்த எறாவை எடுத்து அதில் சேர்த்துருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த எறா வேகட்டும். இப்போ உப்பு, மிளகாய்த்தூள், இப்போ எல்லாத்தையும் அப்படியே கலரி விட்டுருங்க. ஏற்கனவே அந்த எறாவில் வர கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சமாக ஊற்றி அந்த எறா வேகிற வரையும் இங்கே பார்த்திங்களா, எறா கொஞ்சம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே இஞ்சி பூண்டுலாம் அதில் பிரியாணிலே போட்டு வதக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு வேகாது. இது மாதிரி வேக வச்சு இதை மாதிரி போட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எறாவோட இந்த எறா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களா, எறா வெந்துடுச்சு. எறா மட்டும் நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும். பாருங்கள் எப்படி வெந்துருச்சு பாருங்கள். இந்த காரமும் அதுவும் நல்லாயிருக்கும் அதில் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ரெடியாகலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: வெங்காயம் இதை மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி இதையும் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். ஒரே மாதிரியே கட் பண்ணிங்க. புதினா, கொத்தமல்லி நல்லா இதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி, பூண்டு, மிளகாய்த்தூள், உப்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், தயிர், லெமன், பச்சை மிளகாய். எறா பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது மாதிரி பெருசாக வாங்கி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி இந்த அரிசியில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 4 கிளாஸ் எடுத்திருக்கேன் நான் அரிசி. 3 4 கிளாஸ் அரிசி. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரை ஊற ஊற வைக்கணும் அரிசியை. இப்போ இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பூண்டை போட்டு அரைக்கணும். பார்த்திங்களா, அரைஞ்சிருச்சு. தண்ணியெலாம் ஊற்றலை, எப்படி மசிஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரம் காய்ச்சோம்னா அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. பிரியாணி பாத்திரம் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, ஏலக்காய், லவங்கம் அதையும் சேர்த்துருங்க. இதில் இப்போ வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சேன் பாருங்கள் பிரியாணிக்கு, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்குங்க வெங்காயம். அப்போ தான் பிரியாணியும் நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. நைட்டு வரையும் வச்சுருந்தா அப்படியே சாப்பிட்லாம், கெட்டு போகாது பிரியாணி. நல்லா வதக்கணும் வெங்காயம். பொறுமையாக வதக்குங்க. வேகமாக வச்சு வேகமாக வதக்கி தீயை விட்றாதீங்க. தீஞ்சிட்டா நல்லாவே இருக்காது பிரியாணி. பாருங்கள், இதை மாதிரி பொறுமையாக வருங்க. ரொம்ப சிம்முலேயும் வைக்காதீங்க, ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு வதக்கிட்டு திருப்பி சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், பாதி வதங்கிடுச்சு வெங்காயம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். பாதி அளவு தான் வதங்கியிருக்கு. இந்த மாதிரி பொறுமையாக வதக்குங்க. நான் எவ்வளோ நேரம் வதக்குறேன்னு பாருங்கள், அதே மாதிரி வதக்குங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு சரிங்களா? பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் வெங்காயம் வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ இஞ்சி பூண்டு நான் தண்ணியெல்லாம் ஊற்றாமே அரைச்சிருக்கேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு போட்டால் தீயும், அதனால் சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டை வதக்குங்க. வேகமாகலாம் தூக்கியே விடாதீங்க, சிம்மிலே வச்சு வதக்குங்க இஞ்சி பூண்டு. நான் எப்படி வதக்குறேன்னா அதே மாதிரி வதக்குங்க, தீயவே தீயாது. வெங்காயம் இஞ்சி பூண்டு மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதை பாருங்க, சிம்மில் வைக்கும் போது எப்படி இருக்குது. அதனால் இது மாதிரி சுரண்டி சுரண்டி எடுத்து வதக்கணும். அடி பிடிக்கல பார்த்தீங்களா? இதை மாதிரி தான் வதக்கணும். மேலட்ட வதக்கக்கூடாது, அடியில் நல்லா சுரண்டி இதை மாதிரி வதக்கினே இருங்க. பாருங்கள், இப்போ விட்டிங்களா, சிம்மில் வைங்க, திருப்பி உடனே கலருங்க. ரொம்ப நேரம்லாம் விடக்கூடாது, டக்கு டக்குன்னு கலரினே இருக்கணும். இது அடி பிடிக்குதுன்னு எண்ணெய்லாம் ஊற்றாதீங்க, கரெக்டான எண்ணெய் ஊற்றுங்க. அதிகமாக ஊற்றினா எண்ணெய் வாசனை வரும். அதனால் இது போதும், இந்த எண்ணெயே கரெக்டாக இருக்கும். இந்த அடி பிடிக்குதுன்னு எல்லோரும் எண்ணெய் ஊற்ற சொல்லுவாங்க, ஊற்றாதீங்க எண்ணெயை. இதை மாதிரி சுரண்டி கலட்டாலே கரெக்டாக இருக்கும். வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு புதினா போட்டு சேர்த்து வதக்குங்க. சும்மா லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்குங்க, அவ்வளோதான். வதக்கியாச்சு. நல்லா சுரண்டிட்டு தான் வதக்கணும். இதை மாதிரி தான் வதக்கணும், சும்மா மேலட்டாக வதக்காதீங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க இதையும்.
தக்காளி வதங்க கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் தட்டு போட்டு மட்டும் சீக்கிரம் வதங்கிடும். தட்டு போட்டு மூடிடுங்க. சிம்மில் வச்சுருங்க, வேகமாகலாம் வச்சிடாதுங்க தட்டு போட்டுன்ட்டு. இப்போயே 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. அந்த அரிசி எடுத்து வெடிக்கட்டி இதை மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து அங்கே தக்காளி வெங்காயம் வதங்கினே இருக்குது. வெடிக்கட்டி வச்சாச்சு அரிசி. இதை பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு பார்த்திங்களா? அடியே பிடிக்கல. இதை மாதிரி கலரினே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காது. விட்டுட்டு போயிட்டிங்கன்னா அடி பிடிக்கும். பிரியாணி செய்யும்போது பக்கத்துலேயே இருங்க, அப்போ தான் அதை செய்ய முடியும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுதான் தட்டு போட்டு மூடியாச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு இப்படி ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துடலாம். அதையும் நல்லா கலரி விட்ருங்க. இதெல்லாம் வதக்கணும்னு இல்லை, சும்மா ரெண்டு வதக்கு வதங்க, அதுவே தானாக வதங்கிடும். இப்போ எல்லாம் போட்டு வதக்கும் போது அவ்வளோதான். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். வெறும் மிளகாத்தூள். நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. இது மாதிரி வதக்கிட்டு சிம்மில் விட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அது பாருங்கள், திறந்த உடனே எப்படி இருக்குது பாருங்கள். அடி பிடிச்ச மாதிரி இருக்குல்ல, அது அடி பிடிக்கல. இதை பார்த்துங்க, லைட்டாக இது மாதிரி இருக்கும். ஏன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கோம்ல, அதனால் அப்படி தான் இருக்கும். அதனால் இதை மாதிரி பண்ணிவிட்டு வதக்குறீங்கன்னா சரியாயிடும். நல்லா இது மாதிரி வதக்குங்க. அடி பிடிச்சிச்சின்னு நினைக்காதீங்க, அப்படி தான் இருக்கும். சுரண்டிட்டோம்னா பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு. திருப்பி தட்டு போட்டு மூடுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும் பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா வதங்கிடுச்சு. இன்னொரு வாட்டி நல்லா கலரி விட்டுறலாம். நல்லா கலரி விட்டுருங்க. அவ்வளோதான், தக்காளியே நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிடுச்சு பாருங்க. கலரினே இருந்தால் தான், இல்லைன்னா அவ்வளோதான். உங்களுக்காக இந்த மாதிரி காமிக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். இப்போது தயிர் சேர்த்துருங்க. தயிர் சேர்த்து நல்லா வதக்குங்க. லாஸ்ட்டில் தயிர் சேருங்க. எல்லாம் வதங்கின பிறகு தயிர் சேர்த்தோன்னே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போது உப்பு சேர்த்துட்டு நல்லா கலருங்க.
தயிர் சேர்த்தோன்னே தான் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க, சாப்பிடணும் போல் தோணுது. எல்லாம் வதங்கின பிறகு இப்போ தண்ணி ஊற்றிடலாம். 2 கிளாஸ், 3 கிளாஸ், 4, 5, 6, 7, 8, அவ்வளோதான். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. லெமன் இன்னும் நம்ம பிழிஞ்சு விடலை. இப்போ ஒரு கிண்ணத்தில் பிழிஞ்சு வச்சிடலாம் லெமன். அது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு சேர்த்துக்கலாம். இதை மாதிரி பிழிஞ்சு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுங்க. பாருங்கள், இன்னும் கொதிக்கலை. நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிக்குது பாருங்கள். இப்போ கொதிக்கதா லெமன் சேர்த்துடலாம். லெமன் வந்து சேர்த்துடலாம். தேவையான லெமன் போடுங்க. நிறைய லெமன் போட்டாதையும் புளிப்பாக இருக்கும். இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும் திருப்பியும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இதை மாதிரி கொதிக்கும் போது தான் அரிசி சேர்க்கணும். நல்லா கொதிக்கணும் தண்ணி. அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கிடுங்க அரிசியை. கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா கலரி விடுங்க. இதை மாதிரி கலரி விடுங்க. ரொம்ப வேகமாகலாம் கலரி அரிசி உடச்சிக்கும். பொறுமையாக கலரி விடுங்க. தட்டு போட்டு மூடிடுங்க. இதை மாதிரி தோசை கட்டி வச்சு இது கலரினீங்கன்னா உடையாது சாப்பாடு. இன்னும் சாப்பாடு வேகலை. வெந்துச்சான்னு பார்க்குறாங்க, வேகலை. நல்லா கொதிக்குது. வேகட்டும் சாப்பாடு. இதுங்க தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ தம் போட ரெடி ஆயிடுச்சு. கரண்டியால் இதை மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. பாருங்க, இது மாதிரி ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதை பற்ற வச்சுருங்க. பற்ற வச்சுட்டு பிரியாணி பாத்திரம் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம எறா வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுருங்க. உங்களுக்கு நான் அடுக்கி காமிச்சேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா இதை மாதிரி கலரி விட்டுருங்க. கலரிட்டு தான் தம் போடணும். இப்போ எல்லாத்தையும் கலரியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே தண்ணி தூக்கி வச்சுருங்க. இதுதான் தம் போடுறது. அவ்வளோதான். 20 நிமிஷம் ஆகிடுச்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இதை பாருங்கள், 10 நிமிஷம் விட்டு தரங்க. பார்த்தீங்களா சாப்பாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி செய்யுங்க, சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடும் அழியாது. பார்த்தீங்களா சாப்பாடும் அழியலை, எப்படி இருக்குது பாருங்கள். எறாவை எடுக்கிறாங்க, அது ஓடி போயிடுது. எடுத்தாச்சு. பார்த்தீங்களா எறா கூட உடையில, அப்படியே இருக்குது. சாப்பாடும் உடையில பாருங்கள். எறா பிரியாணி ரெடி.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை மாதிரி பெரிய இறா வாங்கினா தான் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கவே நல்லாயிருக்கு பாருங்கள் இந்த பிரியாணி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.